Don't mistake me.
எங்களுக்கு எம்மதமும் சம்மதம்.
<laughs> தப்பா நினச்சிக்காதீங்க. உங்க படத்துக்கு ஏன் மாலை போடல?
பெரியவா உங்களுக்கு தெரியாது இல்ல, உயிரோட இருக்கிற படத்துக்கு யாரும் மாலை போட மாட்டா.
இயேசுவும் உயிரோட தான் இருக்கார். Don't mistake me. Jesus இப்படித்தான் இருந்தான்றதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அந்த படத்தை யார் வரைஞ்சதுன்னு தெரியாது. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியா இருக்கார். சைவ சித்தாந்தம் சொல்றது, அரு என்றால் உருவம் இல்லாமல், உரு என்றால் உருவமாய், அரு உரு என்றால் அவரை பார்க்க முடியாது, ஆனா இருக்கிறத உணர முடியும்.